வெல்கம் டு செபி ஐஎஸ் அகாடமி இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சிலபஸ்ல இருக்கிற பொது தமிழ்ல திருக்குறள்ல வந்து பொறை உடனே அதிகாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம் வாங்க பார்க்கலாம் பொறை உடனே அப்படின்னு பொறுமை அதாவது ஒருத்தங்க நமக்கு தீங்கு சேர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பொறுத்து கொள்ளுதல் தான் என்னது பொறுமை அப்படின்னு சொல்லுவாங்க அதுல இருக்கிற பத்து குரல்களை தான் நம்ம பார்க்க போறோம் ஓகேவா ஃபர்ஸ்ட் வந்து அகழ்வாரை தாங்கும் தினம் போல தம்மை இகழ்வார் பொரு தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரே இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துவோம் அப்போ வந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அதாவது நிலமானது எனது தன்னை தோண்டுபவரையும் தாங்குகிறது அப்படிதானா நிலம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா ஒருத்தங்க நமக்கு தனக்கு தீங்கு செய்து அப்படின்னாலும் அதை அவங்களை என்ன பண்ணுது தாங்குது அதே மாதிரி இப்போ ஒருத்தங்க நமக்கு தீங்கு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து நம்ம என்ன செய்யணும் பொறுத்து கொள்ளணும் அப்படி பொறுத்து கொள்கிறது தான் தலை சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு அதுதான் என்ன கொடுத்துருக்கு அகழ்வாரை தாங்கும் இனம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நெக்ஸ்ட் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அதுல பொருத்தல் அப்படின்னு என்னன்னா பொறுத்து கொழுதல் நமக்கு எல்லாம் தெரியும் நெக்ஸ்ட் வந்து இறப்பினை அப்படின்னா இறர் செய்த துன்பத்தை சரியா அப்ப வந்து என்னன்னா ஒருத்தங்க நமக்கு தீங்கு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து என்னது பொறுத்து கொள்ளுதல் ஒரு சிறந்த பண்புதான் ஆனா அதை விட அதை மறந்து விடுதல் இன்னும் ஒரு பெரிய சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு அதான் சொல்லிருக்கு பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இறர் செய்த துன்பத்தை என்னது பொறுத்துக்கொ சிறந்த பண்புதான் அதை மறந்து விடுதல் அதை சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்தல் மடவார் அப்படின்னா பதிவற்றல் இப்ப வந்து நமக்கு வந்து வறுமையிலேயே கொடிய வறுமை என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வராங்க அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து உபசரிக்க முடியாத நிலைமை தான் என்னது வறுமை ஒரு கொடிய வறுமை அதே மாதிரி வலிமையிலே சிறந்த வலிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவற்றா செய்யும் செயல்களை வந்து பொறுத்து கொள்ளுதல் சரி அதுதான் வந்து எனது வலிமை வலிமை அத வன்மை எனது வலிமை அப்ப வன்மை வன்மை மடவார் குறை அறிவற்றா செய் அந்த செய்யும் செயலை வந்து நம்ம பொறுத்து கொழுத எனக்கு வலிமையுள் சிறந்த வலிமை நெக்ஸ்ட் நிறைவுடமை நீண்டாமை வேண்டி குறை உடைமை ஒழுகப்படும் நிறை அப்படின்னு சால்பு அப்படின்னா நிறை அப்படின்னு சொன்னா நற்குணங்கள் இப்போ நற்குணங்கள் நம்மகிட்ட நீங்காம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா பொறுமையை வந்து போற்றி காத்தல் வேண்டும் அதுதான் நிறை நிறைவுடமை நீங்காமை வேண்டி பொறையுடமை போற்றி ஒழுகப்படும் இவ்வளவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பொறுமையின் சிறப்புகளை பத்தி கூறுகிறது சரியா ஒன்றுல இருந்து நாள் வரைக்கும் பொறுமையின் சிறப்புகளை பத்தி சொல்லி இருக்கு நெக்ஸ்ட் அஞ்சுல இருந்து எட்டு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிற செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் அதுல ஒருத்தாரே ஒன்றாக பையாரே வைப்ப பொறுத்தாரே பொன் போல் பொதித்து ஒருத்தாரு அப்படின்னா சந்தித்தவரை ஒன்றாக ஒரு பொருட்டாக இப்போ வந்து ஒருத்தங்க நமக்கு தீங்கு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நம்ம வந்து திரும்ப நம்மளும் அவங்களை தந்திச்சா நம்ம வந்து என்னது ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க அதான் பொன் ஒன்றாக வையாறை இப்ப நம்ம பொதிந்து அவங்கள வந்து சொன்னா நம்ம வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாரு இதே இது நம்ம வந்து அவங்களை தண்டிக்கல அப்படின்னு சொன்னா நம்மள வந்து இந்த பொண்ணை போல சாந்தோராக மதிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு நெக்ஸ்ட் வந்து ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம் பொருத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம் பொருத்தாருக்கு கொஞ்சம் துணையும் புகழ் துணையும்னா துணையும் உள்ளவரை இப்போ நமக்கு செய்கிறாங்கன்னா நம்ம வந்துட்டு அவங்கள திரும்ப தண்டிச்சோம் சொன்னா அன்னைக்கு நமக்கு எப்படி இருக்கும் சந்தோஷமா இருக்கும் ஆனா இதே இது அதை நம்ம பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா உலகம் உள்ள வரைக்கும் நம்முடைய புகழ் வந்து எப்படி நிலைத்து நிற்கும் அதான் கொடுத்தது ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம் ஒருத்தாருக்கு கொஞ்சம் துணையும் புகழ் அடுத்து திறனல்ல தற்பிற செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று திறனல்ல தற்பிற செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று திறனெல்லாம் செய்யத்தகாத அப்படின்னா துன்பத்திற்கு வருந்தி இப்போ ஒருத்தங்க செய்யத்தகாத செயல்களை நமக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துன்பத்தினால வருந்தி அவங்களுக்கு திரும்ப நம்ம வந்து தீமை செய்யாதான் நன்று அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இறநல்ல தற்பிற செய்யணும் அறநல்ல சொன்னது நமக்கு வந்து அவங்களுக்கு தீங்குனே செய்யாம இருக்கல அதுதான் நன்று அப்படின்னு சொல்லியிருக்கு அடுத்து மிகுதியான் மிக்கவே சென்றாரே தாம் தான் தகுதியான் வென்றுமிடல் மிகுதியான்னா மன செருக்கம் மிக்கவேன்னா தீமை தகுதியான் அப்படின்னா பொறுமையா அப்போ ஒருத்தங்க மிகுதியான்னா நிறைய செல்வம் இருப்பவங்களா இருக்கலாம் அந்த செல்வம் செருக்கினால நமக்கு வந்து என்ன பண்றாங்க ஒரு தீமை செஞ்சாலும் நம்ம எதனாலதான் விண்ணணும் அப்படின்னு சொன்னா பொறுமை வெல்லணும் அப்படின்னு சொல்லி சரியா இவ்வளவு என்னன்னு தீங்கினை பொறுத்துக் கொள்ளுதல் பிறர் சொல்லும் இலி சொற்களை பொறுத்துக் கொள்ளுதல் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னா சொல் பவர் சரியா துறந்தாரின் தூய்மை உடையார் இரண்டார் இன்னா சொல் நோக்கிற் பவர் இறந்தார் அப்படின்னு வரம்பு கடந்தவர் என்ன அப்படின்னா தீய அப்போ வரம்பு கடந்து தீய சொற்களை பேசுகிறவங்க பேசுகிறவங்க இப்ப நம்ம ஒருத்தவங்க வந்து என்னது வரம்பு கடந்து நம்மள பேசுறாங்க ஆனாலும் அதை பொறுத்துக்கொள்வது நம்ம யாரை விட மேலானவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா துறவியரை விட மேலானவங்க அதுதான் என்னது துறந்தார் என்னது துறவி வாழ்க்கை வாழ்றவங்க அவங்கள சொல்லிருக்கு அப்போ வந்து வரம்பு கடந்து பேசுவரின் தீய சொற்களை பொறுத்து கொள்வது யாரை விட மேலானவங்க துறவியரை விட மேலானவர் நெக்ஸ்ட் உண்ணாது நோற்பர் பெரிய பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பரின் பெண் இப்ப வந்து யார் வந்து பெரியவங்க நோன்பெல்லாம் இருப்பாங்க அப்போ அதான் கொடுத்திருக்கு நோற்பவர் நோன்பு மேற்கொள்வர் இன்னா சொல் அப்படின்னு சொன்னா வந்து தீய சொல் அப்போ உண்ணாத நோற்பர் பெரிய பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பரின் பின் அப்போ பிறர் சொல்லும் அந்த இலி சொற்களை பொறுத்து கொள்கிறவங்க இந்த நோன்பு அதாவது நோ நோன்ப மேற்கொள்வரை விட என்னது சிறந்தவங்க அவங்களை விட வந்து என்னது பிறர் சொல்லும் இன்ன சொற்களை பொறுத்து கொள்கிறவங்க சிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்க சரியா இவ்வளவுதான் என்னது இந்த உடனே அதிகாரத்தில் இருக்கிற குரல்கள் ஓகேவா தேங்க்யூ